Mutton kola urundai, chicken kola urundai, வாழைக்காய் கோலா உருண்டையை விட இந்த மாதிரி கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டன் வாங்கணும்னு அவசியம் இல்லை, சிக்கன் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் மட்டும் போதும். நல்லா ஜம்முன்னு சூப்பரான கோலா உருண்டை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி பாத்திரத்தில் அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டு சோயா வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு வந்து சோயா எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கணும். ரெண்டு மூணு தடவை மட்டும் கொதிச்சா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை, இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம வேக வச்சு நல்லா இறுக்கி புழிஞ்சு வச்ச சோயா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இது போல் தண்ணி சேர்க்க வேண்டாம், அதில் உள்ள ஈரப்பதமே போதும். அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை உருட்டும் போது கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையுமே அரைச்சி ரெடி பண்ணிவிட்டு இது கூட கருவேப்பிலை, மல்லித்தழை, அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா அடுத்ததாக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு சிக்கன் மட்டன் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். இது கூட ஒரு கைப்பிடி நிறைய மல்லித்தழத்தை சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து அரைச்சோம் இல்லையா, பொட்டுக்கடலை, சோம்பு, காஞ்ச மிளகாய் நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்ததை கடைசியாக சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. அந்த மசாலாவெல்லாம் அந்த மீல் மேக்கரில் சேரட்டும். நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவுக்கு எப்படி நம்ம வந்து கலந்து உருட்டி எடுப்போமோ அதே பக்குவத்துக்கு நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர நல்லா கலந்து உருட்டிருங்க. இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம். ரெடி பண்ணதுமே உருண்டையை உருட்ட ஆரம்பிச்சிருங்க. இது போல் நல்லா குட்டி லெமன் சைஸில் வந்து உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பெரிய சைஸாகவும் வேண்டாம், அதே சமயத்தில் பொடியாகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு இருக்கட்டும். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையுமே இதே போல் நம்ம வந்து ஃபஸ்ட்டே உருண்டையை உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு கடாயில் பொரித்து எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் நல்லா கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் போயிடும். சிம்மில் வச்சு வேக விடுங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க.
எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வந்து சிக்கன் மட்டனில் கோலா உருண்டை செய்வோம் இல்லையா, அதே பக்குவத்திலே இருக்குது. நல்லா பொன்னிறமாக நல்லா உள்ளேயும் மேலேயும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதான். நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையுமே இதே மாதிரி பொரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா உருண்டைகளையுமே இதே மாதிரி பொரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து குழம்பு வைக்கிறதுக்காக மண் பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்டார்ப்பு, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டு இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிறைய வந்து மல்லித்தழை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிய பிரிய வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நாலு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி சேர்க்காம செய்கிறதுனால தக்காளி பழத்தை வந்து நாலு தக்காளியை நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். புளிப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா சிம்மில் வச்சே நல்லா வதக்குங்க. தக்காளியோடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், சைடெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட நான் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்து அரைச்சிருந்தேன். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்ச மிக்சி ஜாரை அலசிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண் தண்ணி சேர்த்துக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து கலக்கும்போது தண்ணியாக இருக்கணும். உருண்டைகளை போட்டதுக்கப்புறம் திக்காயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா தண்ணியாகவே ரெடி பண்ணுங்கள். இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அது மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுத்த உருண்டைகளை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க, அப்படியே உருண்டையெல்லாம் கரைஞ்சி போயிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் சிம்மில் வச்சே அப்படியே வேக விடுங்க. அந்த உருண்டையில் மசாலாவெல்லாம் சூப்பராக செட் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு வேக விடுங்க. சிம்மில் தான் வேகுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஹையில் வச்சிட வேண்டாம், அப்புறம் டக்கு டக்குன்னு கரைஞ்சி போயிடும். சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக ஒன்று கூட உடையலை, கரையலை. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மீல் மேக்கரை பயன்படுத்தி இந்த மாதிரி உருண்டை குழம்பு வச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். Thank you.